நன்றே விளையட்டும், நன்மைகள் பெருகட்டும், நாதன் தாள் காக்கட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் நவகிரகங்களிலே அசுரகுரு என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவானை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். பொதுவாகவே சொல்கிறார்கள், ஒருவன் மிக நன்றாக இருந்துவிட்டால் அவனுக்கு என்ன சுக்கிர தசை நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருவன் மகிழ்ச்சியாக, செல்வந்தனாக, ஆடம்பரமாக வாழ்கிறான் என்றால் ஊரார் பார்வைக்கு அவன் சுக்கிர தசை நடப்பவன் என்று பொருள். அப்படி என்றால் இந்த சுக்கிரன் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியையும் வெற்றியையும் பொன்னையும் பொருளையும் தரக்கூடிய கிரகம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த லௌகீக வாழ்க்கையிலே என்னென்ன சந்தோஷங்கள் இருக்கின்றதோ அத்தனையும் அருளக்கூடியவர் சுக்கிர பகவான். வண்டி, வாகனம், தோட்டம், துறவு, மாட மாளிகைகள் அனைத்தையும் தருகிறவர். நல்ல மனைவி, நல்ல குழந்தை, இந்த இருவரும் வாய்ப்பதற்கான நல்ல தாம்பத்திய வாழ்க்கை, இதையெல்லாம் தருகிறவராக சுக்கிர பகவான் இருக்கிறார். ஒருவருடைய ஜாதகத்திலே சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் அந்த ஜாதகக்காரன் குபேரனையும் மிஞ்சுகிற அளவுக்கு பணம் படைத்தவனாக மாறிவிடுவான் என்று ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அந்த அளவுக்கு சுக்கிர பகவான் கொடுப்பதிலே மிகப்பெரிய வள்ளல், கொடுத்து கொண்டே இருப்பார். ஒருவருக்கு சுக்கிர தசை நடக்கும்போது பூர்வ ஜென்ம புண்ணியம் சேர்ந்தால் அவர் தொட்டதெல்லாம் துலங்கும், பார்த்ததெல்லாம் பொன்னாகும். அந்த அளவுக்கு வளர்ச்சியை கொடுப்பார். ஆனால் ஆறாம் பாவத்திலே சுக்கிரன் இருந்தால் அது அவ்வளவு நல்ல பலன் அல்ல. உடல்நிலையில் பல பாதிப்புகளை தருவார். கண் பார்வை பாதிப்பு உண்டாகும், சர்க்கரை நோய், கொழுப்பால் பிரச்சனை, ஆஸ்துமா, சுவாச கோளாறு, இப்படி அடுக்கடுக்காக நோய்களை தரக்கூடிய நிலையும் உண்டு. எனவே ஆறாம் பாவத்து சுக்கிரன் அவ்வளவு நல்லதல்ல. என்றாலும் ஆறாம் பாவத்திலே சுக்கிரன் இருந்து யோக பார்வை பெற்றால் அவர் குபேரனைப் போல் பணத்தை சம்பாதிக்கவும் வாய்ப்பு உண்டு. எனவே ஆறாம் பாவத்திலே சுக்கிரன் இருக்கிறாரே என்று பயந்து விடவும் வேண்டாம். புண்ணிய பார்வை கிடைத்து விட்டால் அது நல்ல நிலைக்கு நம்மை அழைத்து சென்றுவிடும். பொதுவாக வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உகந்தது. வெள்ளிக்கிழமையை சுக்கிரவாரம் என்று சொல்லுவார்கள். எப்படி திங்கட்கிழமையை சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையை சோமவாரம் என்று சொல்கிறார்களோ அதுபோல வெள்ளிக்கிழமையை சுக்கிரவாரம் என்று சொல்லுவார்கள். இந்த வெள்ளிக்கிழமை சிவன் கோவிலுக்கு சென்று சுக்கிர பகவானை வழிபட்டு வாருங்கள். வழிபட்டு வந்தால் சுக்கிர பகவான் நமக்கு நல்லது செய்வார். சுக்கிர பகவான் கன்னிராசியில் நீசமடைந்தாலும் செவ்வாயுடன் சேர்ந்து கன்னிராசியில் இருந்தாலும் அது தோஷமாக கருதப்படும். இப்படி தோஷம் உடுவானால் பல தடைகளையும் துன்பங்களையும் அனுபவிக்க வேண்டியது வரும். இப்படி சுக்கிர தோஷத்தால் பிரச்சனையை சந்திப்பவர்கள் சுக்கிரனுடைய பரிகாரத்தலமான கஞ்சனூருக்கு சென்று வாருங்கள். இந்த கஞ்சனூர் அக்னீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று சுக்கிர பகவானுக்கு வெண்ணிற பட்டாடை சாற்றி வெள்ளை தாமரை மலர்களால் அர்ச்சித்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். நிச்சயமாக சுக்கிர பகவான் உங்களுக்கு நன்மையை தந்தருள்வார். சுக்கிர பகவான் பூமிக்கு மிகவும் நெருக்கமான கிரகம். எனவே சுக்கிர பலம் ஒருவருடைய ஜாதகத்திலே இருந்தால் அவர் வீடு மனை வாங்கி மிகப்பெரிய செல்வந்தராக வாழ்வார். சுக்கிர தோஷம் உள்ளவர்களும் கோவிலுக்கு சென்று நவகிரகத்திலே உள்ள சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளை ஆடை சாற்றி வெண்ணிற தாமரை மலர் வைத்து வழிபட்டு வாருங்கள். நிச்சயமாக உங்கள் கனவுகளையும் உங்கள் ஆசைகளையும் சுக்கிர பகவான் நிறைவேற்றி வைப்பார். மீண்டும் நாளை சனி பகவானை பற்றிய தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.